டே அப்பா, டே அப்பா, டே தகப்பா, எங்க போயிட்டான் தகப்பங்காரன்? டே அப்பா, டே ரங்கநாதா, டேய் எங்க போயிட்டான் எங்க அப்பா? உளந்தா எழுப்பி போடுறானா பாத்தியா? எங்க போயிட்டான் அப்பா? டே அப்பா, டே தகப்பா, டேய் உங்க மகன் வந்து உளுந்து போய்க்கிறானாடா. ம் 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 எங்க போயிட்டுடா டே தகப்பா? எங்க போயிட்டான்? நான் வந்து இங்க உளுந்து போய்க்கிறேன்டா, தென்னு பிடிக்க கூடாதா என்ன? நீ மகன் வந்து அங்க உளுந்துட்டு இருக்கிறானே தெரியலையா உனக்கு? நீ எல்லாம் ஒரு அப்பனா. நீ பசிக்குதுடா, சோறு போட்டுனாடா, போய் சோறு போட்டுனா என்ன
இது காலையில் தெரியலையா? காலையிலேயே ஆரம்பிச்சிட்டியா?
என்ன என்ன தா
ஏண்டா இதுக்காக உன்ன பெத்தேன்? நாட்டில் எப்படிறாக்கிறாங்க பசங்க.
தாய், நீ அதெல்லாம் பேசக்கூடாது. வாய் மூடு வச்சு எனக்கு போய் சோறு போடணும். போ எழு மேலே எல்றா
உக்கார்றா உக்கார்றா, எழுறேன் எழுறேன், நீ உக்கார்ற.
எல்றா எல்றா மேலே டேய்
என்ன இது கதை?
எல்றா டேய், சோறு போட்டுனாடா போய் பசி.
ஆ மனுஷனடா எவன்? ம் அப்பனுக்கு சரிசம்மா வந்து உக்காந்து கதை பேசுகிறோம். எனக்கு சாப்பாடும் ஆம்லேட்டும் காலையில். மனுஷன் எவன்லாம் போய் மனுஷனு பிறந்துக்கிறானு.
ம் டேய் மனுஷன்னா உனக்கு மகன் தானாடா. போடா போய் சோறு போட்டுனாடா, போடா. வேலைடா எழு
போட்டு வரேன் இரு.
வாடா டே தகப்பா,
சாப்பாடுடா வேணும் உனக்கு.
வாடா டே, பசிக்குதுடா பசிக்குதுடா.
இன்னொரு நாளைக்கு சாப்பிடவே கூடாது நீ. என்னடா சாப்பாடு போதுமாடா?
ஐயோ
சாப்பாடு ம் சாப்பாடு
டேய் பசிக்குதுன்னு கேட்டா அடி கொடுக்குறியாடாப்பா?
அதான்டா சாப்பாடு.
ஐயோ பசிக்குதுன்னு அடிக்கிறியாடா நீ எல்லாம் ஒரு அப்பனா. எனக்கு என்னடா பண்ணிக்கிற? சாப்பாடு போட மாட்டேன்ற, துட்டு கொடுக்க மாட்டேன்ற, இவ்வளோ வளர்ந்துட்டு இருக்கிற, இவ்வளோ வளர்ந்துட்டு இருக்கிற, கல்யாணம் பண்ணியாடா நீ? எனக்கு கல்யாணம் பண்ணியாடா?
கல்யாணம் தான் பண்ணுறேன். அங்கே போ, பால்வாடியில் காலையில் சாப்பாடு போடுறாங்க, போய் போட்டுக்க.
ம்
போய் சாப்பிட்றாங்க, ஸ்கூலில் போடுறாங்க பாரு காலையில் சாப்பாடு.
போடா போடா போய் போட்டு வந்து கொடுறா. வீட்டை கட்டனாக்கா நான் போய் பால்வாடிக்கு போய் போடணும் வந்து. நீ எல்லாம் ஒரு அப்பா அசிங்கமாக இருக்குது.
இதில் இவனுக்கு கல்யாணம் கல்யாணம் வேற கேட்குதடா.
ம் ம் ஏன்டா
நல்லா நல்லா இருக்கிறவனுக்கு சம்பாதிக்கிறவனுக்கு பொண்ணு கிடைக்கிறதில்ல.
ஏன்டா அப்பா
இதில் காலையில் ஆரம்பிச்சாங்கன்னா சாயந்தரம் வெளிலுங்கிறோம். இவனுக்கு இதில் முழுகினுக்கிறோம். இவனுக்கு பொண்ணு யாரு? நீயே போய் பொண்ணு பார்த்துனுடா.
ஏன்டா அப்பா அப்பா என்னை பார்த்து ஆம்பளை தெரியலடா. ஏன் எனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்களாடாப்பா? ஏன்டா தகப்பா இப்படியா என்ன பேசுறது?
கொடுத்தா நீ வாங்கின்னு வாப்பா.
அப்படியெல்லாம் பேசக்கூடாதுடாப்பா. பஜ்ஜிதான்ப்பா.
மனுஷன் இவெல்லாம் மனுஷன் நாட்டில்.
நான் தான் மனுஷன்தாடாப்பா.
போடா போய் கல்யாணம் தேவைன்னா பொண்ணு பாரு. நீ பொண்ணு பார்த்து ஒன்றுக்கு ரெண்டே கட்டணும் வா, அப்போ தான் உனக்கு தெரியும்.
அட பார போன மனுஷன். ம் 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 ம்
வே வேஸ்ட்டை பாரு. போ, வந்த வழியை பார்த்துன்னு போ. காலையில் குடிச்சிட்டு வந்து கல்யாணம் வேணும், ஸ்பெஷல் வேணும், சாப்பாடு வேணும்னு போடா. போய் வே வந்த வழியை பார்த்துன்னு போ.
நீ பெத்தவனாடா? நீ பெத்தவனா?
ஆ
புள்ள வந்து ஊட்டி என்ன சாப்பாடு கேட்குது, சாப்பாடு கொடுக்க மாட்டேன்டியாடா.
பார்க்காதே இவ்வளோ ஆள் ஆகிட்டே.
நீ நீ எல்லாம் ஒரு அப்பா அப்பா போடடி போடி போடா.
எல்லாத்தையும் பார்த்து தான்
டே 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 போடா போடா டே போடா
மனுஷன் அவன்
போடா.
போகிறான் பாரு. உனக்கு கல்யாணம் பண்ணணுமா, சாப்பாடு போட்டுன்னு வரணுமா? நீ ஒழுங்கா இருந்தியானா உன்னை தேடி வரும்டா பொண்ணுக்கா. இருந்தாக்கா எல்லாமே உன்னை தேடி வரும். பொண்ணும் வரும், கல்யாணமும் பண்ணலாம், வேலையும் கிடைக்கும், எல்லாம் பண்ணும். எதுவும் இல்லாதக்கறம் இவனுக்கு எல்லாம் செய்யணுமோ? முதல்ல குடிக்கிறத நிறுத்து, மற்றது எல்லாம் தானாக வரும், நல்லதாக நடக்கும். உனக்கும் நல்லது, வீட்டுக்கும் நல்லது, எல்லாருக்குமே நல்லது.